அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எக்ஸல் சீட்டில் சேவ் பண்ணி வச்ச ஆல் மெயில் ஐடி, எவ்வளோ மெயில் ஐடி நம்ம இது வரைக்கும் கலெக்ட் பண்ணி வச்சுருப்போம். ஸ்டேஷனோடது, சப்டிவிஷனோடது, எல்லா ஐடியுமே சேவ் பண்ணி வச்சுருப்போம். ஒரு பக்கம் நேமு, அதோட மெயில் ஐடி சேவ் பண்ணி வச்சுருப்போம் எக்ஸல் சீட்டில். அதை எப்படி நம்ம காண்டாக்டில் சேவ் பண்ணுறது, கவர்மெண்ட் மெயில் ஐடியோட காண்டாக்டில் சேவ் பண்ணுறன்றதை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே இதுக்கு என்னென்னா சேவ் பண்ணி வச்சுருக்கணும், எக்ஸல் சீட்டில் சேவ் பண்ணி வச்சுருக்கணும். ஒரு பக்கம் நேமு, இப்போ ஒரு ஸ்டேஷனோட நேமு, அதுக்கு நேராக அந்த ஸ்டேஷனோட மெயில் ஐடி இப்படி சேவ் பண்ணி வச்சுருக்கணும்.
சரி, இப்போ
நம்ம எல்லாத்துக்குமே கவர்மெண்ட் மெயில் ஐடி வாங்கிட்டோம்.
பொங்கல் பரிசு அரிசி வந்து ஜீனி ரைட்டா?
அது எப்படி நம்ம காண்டாக்டில் சேவ் பண்ணுறான்றதை இப்போ நம்ம பார்ப்போம்.
இப்போ ஜீனி கொடுக்குறாங்க. இப்போ ஜீனி இந்த மாசத்துக்கு இது இவ்வளவுதானா? மறுபடியும் ஜீனி கொடுப்பாங்க. இந்த மாசத்துக்குரிய ஜீனி கொடுப்பாங்க.
அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா காண்டாக்டை க்ரியேட் பண்ணணும்.
இப்போ பொங்கல் பரிசு அது இல்லாம எப்போ நார்மலா
அதுக்கு எங்கே போகணுன்னா, நம்ம சாதாரணமாக நம்ம ஜிமெயிலே கூட ஃபஸ்ட்டு போயிட்டு
அப்படியா? பொங்கல் பரிசு ஜீனி கொடுக்க மாட்டானே, சக்கரை தான் தருவாங்க.
ஜிமெயிலில் ஃபஸ்ட்டு போயிட்டோன்னா அந்த மூலையில் 9 புள்ளி இருக்கும் இல்லைங்களா, அந்த செட்டிங்கில் போயிடுறோம். அதில் போயிட்டு அங்கேருந்து கான்டாக்ட், ஃபோனில் எப்படி கான்டாக்ட் இருக்குமோ அதே மாதிரியே கான்டாக்ட்னு ஒன்று இருக்கும்.
ஒரு சர்க்கரை
அந்த கான்டாக்டை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் லெஃப்ட் சைடு பாருங்கள், க்ரியேட் கான்டாக்ட்னு இருக்கும். இது நான் ஏற்கனவே க்ரியேட் பண்ண கான்டாக்ட் இருக்குது. அது இப்போ புதுசாக எப்படி க்ரியேட் பண்ண பாருங்கள். க்ரியேட் கான்டாக்டில் கொடுத்தோம்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். நேமுன்ற இருக்க இடத்துல நம்ம ஃபஸ்ட் நேமு கொடுத்துக்குறோம். ஜஸ்ட்டு ஏதோ ஒன்று கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு மெயில் இருக்க இடத்துல ஒரு மெயில் ஐடி கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு ஏதோ ஒரு மெயில் ஐடி கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் நம்ம சேவ் பண்ணுறதுக்காக, அந்த சிவிசியை க்ரியேட் பண்ணுறதுக்காக சேவ் கொடுத்துட்டோம்னா சேவ் ஆயிரும். இப்போ இதான் அந்த மெயில் ஐடி. இப்போ எங்கே இருக்குன்னா அந்த 3 கோடு இருக்குங்களா, ரைட் சைடில் 3 கோடு, 3 புள்ளி, அந்த புள்ளியை கிளிக் பண்ணிங்கன்னா எக்ஸ்போர்ட்டுன்னு இருக்கும். அந்த எக்ஸ்போர்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஃபஸ்ட்டு கூகுள் சிஎஸ்வின்னு இருக்குது. அதில் எனக்கு சரியாக ஆப்ட் ஆகலை, அதனால் சிஎஸ்வி ஃபார் அவுட்லுக் ஒன்லி அப்படிங்கிறத நான் செகண்ட் இருக்க ஆப்ஷனை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். அதை செலக்ட் பண்ணிவிட்டு எக்ஸ்போர்ட் கொடுத்தேன்னா அது ஒரு எக்ஸலாக ஒரு டவுன்லோட் ஆகும். இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு இருக்கிற இடத்துல நேமு, ஜே காலத்தில் மெயில் ஐடி. இப்போ ஏற்கனவே சேவ் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அந்த எக்ஸல் சீட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு நேமுன்ற இருக்க இடத்துல ஸ்டேஷன் நேமை காப்பி பண்ணிக்கோங்க.
இங்கிலீஷ்ல அது யார் இளங்கோதான்
இதில் மெயில் ஐடியை பேஸ்ட் பண்ணிக்கோங்க.
போடணும்னு சொன்னாதான் தமிழ்ல
இதுதான் நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்க மெயில் ஐடிஸ். முக்கியமான நான் எனக்கு தேவையான எல்லா மெயில் ஐடியுமே அந்தந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிட்டேன். ஏன் காலத்தில் நேமு, ஜே காலத்தில் மெயில் ஐடி.
சொல்லியிருக்கேன்.
எதுவும் சொல்ல சொல்லும்போது போடுங்க அப்படின்னு சொன்னாரு.
சேவ் பண்ணி வச்சிட்டேன். இதுக்கு ஒரு சின்ன பேர் கொடுத்துக்கிறேன், ஏன்னா எக்ஸ்போர்ட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கணுங்கிறதுக்காக இம்பார்ட்டன்ட் கான்டாக்ட்னு சொல்லிட்டு நான் ஒரு பேரை கொடுத்து சேவ் பண்ணிட்டேன்.
சரி எங்க ஒரு நாள் எங்க அப்படின்னாரு. இந்த மாதிரி டவுனுக்கு ஒரு சின்ன வேலை முன்ன போயிட்டேன் அப்படின்னு சொன்னாரு. நான் சொல்லும் போது சொல்றேன்,
அது எந்த இடத்துல இருக்கும்னா டவுன்லோடில் இருக்கும், அல்லது உங்களுக்கு தேவைன்னா டெஸ்க்டாப்பில் கூட எடுத்து வச்சுக்கோங்க.
சொல்றேன் அப்படின்னு சொன்னாரு.
ஏன்னா இந்த ஃபைல் நம்ம
சொன்னேன்.
இன்புட் பண்ணுறதுக்காக நம்ம தேவையான இடத்துல எடுத்து வச்சுக்கிறோம்.
எஸ்ஐயோட டேப் நம்பர்,
அப்புறம் கவர்மெண்ட் மெயில் ஐடி ஓப்பன் பண்ணுறோம், லாகின் பண்ணுறோம்.
அதாவது இனிமேல் அதாவது முக்கியமான செய்தி அவர் அனுப்ப சொன்னா மட்டும் டேப் நம்பருக்கு அனுப்பணும். ஏதாவது டேப் நம்பருக்கு அனுப்புவேன் அப்படின்னா அந்த டேப் நம்பருக்கு அனுப்பணுமாங்க
லாகின் பண்ணிட்டோம் அப்படின்னா
அப்படின்னு ஒரு நம்பர் சொன்னார். டேப் நம்பர் அதான் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.
இது ரியல் டைம்ன்றனால ஒவ்வொன்றா டைப் பண்ணுறேன். இதை கட் பண்ணி எடுத்தால் ஈஸியாக முடிஞ்சிருக்கும்.
மற்றபடி அவர் வந்து ஏதாவது டேப் நம்பருக்கு அனுப்புங்கன்னு சொன்னா அந்த நம்பருக்கு அந்த நியூஸ் அனுப்பணும், அவ்வளோதான்.
இப்போ லாகின் பண்ண பின்னாடி
மற்றபடி நீங்க எப்பயும் போல வாட்ஸ்அப்ல அனுப்புறது அனுப்புங்க.
இந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கான்டாக்ட்னு இருக்கும்.
அந்த டேப் நம்பர் ஒரு நம்பர் நான் வாங்கிக்கிறேன் நவீன் சாரோடது.
மூணாவது இடத்துல கான்டாக்ட்னு இருக்குது. அந்த கான்டாக்ட் இந்த இடத்துலேருந்து யாருக்குன்னா ஏற்கனவே உங்களுக்கு சிஎஸ்பிஆர் திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன்.
அப்புறம் நான் அனுப்பிச்சிட்டேன். சரி நான் எஸ்ஐ கேட்குறேன் சார் மேலே போனால் ஆள் நல்லா கேட்குறாங்க.
அவங்களுக்கு இந்த இடத்துலேருந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க.
அர்ஜுன் சம்பத்து தான். அர்ஜுன் சம்பத்து
இப்போ நம்ம எங்கே போகணும்னா பர்சனல் அட்ரஸில் போய்க்கிறோம்.
இது வந்து நம்ம ஏடிஆர் தான் கேட்கணும்.
இம்போர்ட் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கு இல்லைங்களா, அந்த இம்போர்ட்டை செலக்ட் பண்ணிக்கிறோம்.
ஏடிஆர் சார் சொன்னது ரிவ்யூ, அது வந்து மறுபடியும் ஏற்படுறது ஏடிஆர்.
இந்த ப்ரௌஸுன்ற இருக்க இடத்துல நம்ம ஏற்கனவே எந்த இடத்துல சேவ் பண்ணியிருக்கோமோ அந்த இடத்துல ட்ராக் பண்ணி வச்சுக்கலாம், அல்லது
இது வந்து நம்ம ஏடிஆர் வந்து நம்ம கேட்கல, நான் இதை அர்த்தம் கேட்க போறேன். இது வந்து ஏடிஆர்
சரி சரி சரி. அந்த எட்டிக்கல
இந்த இதை ட்ராக்
சொல்றீங்களா சார்,
நகை
பண்ணியும் வச்சுக்கலாம் ஒன்று.
இதை கொடுத்துடலாமா?
போட அவர் போட்டாரா?
இப்போ இளங்கோ சார் அனுப்புனது இந்த ரேட் ஓகேவா, இது அப்படியே ஏடிஆர்
ரெண்டாவது அப்படி இல்லைன்னா ப்ரௌஸ் பண்ணி நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம்.
நகை.
அப்படின்னு மட்டும் கேட்குறேன்.
எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல வச்சோமோ அந்த இடத்த ப்ரௌஸ் பண்ணியும் எடுத்துக்கலாம்.
இல்லை, ஆனால் வெயிட் பண்ணுவோம் கொஞ்சம். ஏன்னா இப்போ சப்போஸ் நான் ஒரு
சரி
எங்கே நம்ம வச்சுருக்கோம் நமக்கு தெரியும்.
நாள் இந்த ஏடிஆர் தான் நான் கொடுக்கணும், இந்த மாதம் எண்டுக்குள்ளே கொடுக்குறேன்.
அதை நம்ம சர்ச் பண்ணியோ அல்லது எந்த இடத்துல இருக்குன்னு தெரிஞ்சால் அதை
அதனால வெயிட் பண்ணுவோம். ஏன் சப்போஸ் வந்து வேற ஏதாவது நியூஸ் கொடுங்கப்பா, வேற ஏதாவது அடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டா வந்து
சரி சரி.
கிளிக் பண்ணியும் நம்ம இது பண்ணிக்கலாம்.
மறுபடியும் இந்த ஏடிஆர் இங்கே அனுப்பிச்சிட்டோம்னா அதை மறுபடியும் மாற்றினதை மறுபடியும் அங்கே அனுப்ப முடியாதுல்ல.
ஆ சரி.
அதான் வெயிட் பண்ணுவோம். இல்லை எதுவும் கண்டுக்கல, எதுவும் மறுபடியும் கூப்பிடல அப்படின்னா இதவே அனுப்பிச்சு விட்டுலாம் ஏடிஆரா.
அவர் மணி அண்ணே அவர் இல்லையா?
இப்படி நீங்கள் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எப்பயுமே அது யூஸாக இருக்கும்.
சரி சரி. மணிகண்டன்
அதே
டபுள்ஸ் வந்து ரீசன்
பேசுனாரா?
மாதிரி இப்போ நான் அனுப்பிச்சி விட்ற எக்ஸலையும் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ
வாட்ஸ்அப்ல சொல்லிட்டு அவ்வளோதான். இது
இல்லப்பா, போன்ல பேசுனாரா?
இருந்தாலும் அதை மொத்தமாக காப்பி பண்ணி, அதாவது நம்ம டிசிஆர்பி இந்த மாதிரி இடத்துலலாம் ஒவ்வொரு ஸ்டேஷனுக்கும் அனுப்ப வேண்டியிருக்கும். அப்போ ஃபுல்லாக காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணோன்னா ஒரே இதாக போயிடும்.
சார் அதை தான் சொல்லிட்டு இருக்கேன் நானு.
அப்படி இல்லை ஒரு சில ஸ்டேஷன்னா ஸ்டேஷன் டு கேம்பஸ் அனுப்புவாங்க, டிபிஓ அனுப்புவாங்க, ஒரு சிலர் மட்டும் தான் அனுப்ப போகிறாங்க.
அது குறுக்க போறதா சொல்றீங்க,
அப்போ இந்த மாதிரி சேவ் பண்ணி வச்சுக்கிறோம்.
அது வாட்ஸ்அப்ல நீங்க கண்டதுல அது சின்ன சவுக்கு,
என்னப்பா மணிகண்டன் பேசுனியா?
லிட்டில் சவுக்கு. அதுக்கு தான் சொல்றேன் நானு.
ஆ
இதுக்கு தான் இப்ப எஸ்ஐ கேட்க போறேன். இதுக்கு தான் இளங்கோ சொன்னாரு. என்ன சொன்னாருன்னா, வெயிட் பண்ணுப்பா,
இப்போ சேவ் பண்ணி வச்சிட்டோம். இம்போர்ட் கொடுத்து
சரி சரி.
நான் எஸ்பிகிட்ட சொல்லியிருக்கேன், எதுவும் தகவல் இல்லை
இம்போர்ட்லாம் கொடுத்து முடிச்சிட்டோம்.
ஆ
இப்போ டூ அட்ரஸில் ஒரு 3 நம்பர் அடித்தோம்னாலே போதும்,
அப்படின்னு வெயிட் பண்ண சொல்றேன் அப்படின்னாரு. இதைத்தான் இப்ப நான் நவீன் சார்ட்ட கேட்க போறேன்.
வந்துடுது.
சரி சரி.
சார் இதுக்கு கொடுக்கலாமா?
ஏடிஎஸ்ன்னு அடித்தாலே அந்த நம்ம குறைஞ்சது 3 லெட்டராவது அடிக்கணும். இப்போ ஏடிஎஸ் அடித்தா
இங்க தான்
வாட்ஸ்அப்ல ஒரு idea
ADSP CWC, ADSP CCW, ADSP head quarter மூணுமே வந்துடுது.
ஆனா இருந்தாலும் கொஞ்சம் ஒரு நாள் வெயிட் பண்ணுவோம். ஏன்னா இப்ப அவருக்கு மறுபடியும் இல்லப்பா ஆல்டர் பண்ணி நீங்க மறுபடியும் ஏதாவது
இப்போ டவுன்னா நான் TWO மட்டும் அடித்தாலே போதும், இந்த டவுன் சப் டிவிஷன்
நம்பர் பார்த்து கொண்டு
அது இருக்குல்ல மோசம் ஏதோ ஒன்று சொல்றான்னு வச்சுக்கோங்க.
டவுன்னு முடிகிற ஸ்டேஷன் எல்லாமே வந்துடும்.
நம்ம இங்க சீஃப் ஆஃபீஸ்க்கு அனுப்புனதுக்கு அப்புறம் மறுபடியும் நம்ம மாத்தி அனுப்ப முடியாது.
இப்படி யூஸ் பண்ணிக்கலாம்.
அதுதான் சொல்றேன்.
ஆ சரி சரி.
இப்படி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஏற்கனவே நம்ம போய் அனுப்பிச்சுதான் சார், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லைன்னா ஒவ்வொரு ஐடியும் ஒவ்வொரு தடவையும் நம்ம டைப் பண்ண முடியாது.
அப்புறம் அது இல்லாம அந்த டபுள் டபுள்
ஜிமெயிலில் ஏற்கனவே எல்லாத்தையும் டைப் பண்ணி யூஸ் பண்ணிகிட்டே
இல்லப்பா, நம்மளாம்
காலையில
இருந்தனால 2-3 வருஷமாக யூஸ் பண்ணியிருக்கனால எல்லாமே சேவ் ஆகியிருந்திருக்கும்.
தெரியும்.
சார் அன்னைக்கு போட்டேன்.
அதே உள்ள அதே
இப்படி இதில் தனியாக சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரே ஒரு தடவை.